பகல்காம் பயங்கரவாத தாக்குதல் இந்தியாவில் முஸ்லிம்களை அரக்கர்களாக்க ஒரு அரசியல் கருவியாக பயன்படுத்தப்படுகிறது என்று பாகிஸ்தான் தலைவர் குற்றம் சாட்டியதை அடுத்து ஐநா ஊடக சந்திப்பில் ஒரு பத்திரிகையாளரின் கேள்வியால் பாகிஸ்தான் முன்னாள் அமைச்சர் பிலாவல் பூட்டோ ஷாக் ஆகியுள்ளார். அதோடு அவரது வன்முறையான பேச்சு பலரையும் கடுப்பாக்கியுள்ளது.
Meenakshi Ammal Dental College and Hospital, Maduravoyal, Chennai. Ranked number thirteen by N I R F.
இந்தியாவில் முஸ்லிம்களை அரக்கர்களாக்குவதாக கூறும் பூட்டோவின் அறிக்கையை குறிப்பிட்டு மூத்த பத்திரிகையாளர் அகமது பாத்தி கேட்ட கேள்வியில், சார், நான் இரு தரப்பிலும் விளக்க குறிப்புகளை பார்த்திருக்கிறேன். எனக்கு நினைவிருக்கும் வரை இந்திய தரப்பில் விளக்க குறிப்புகளை பார்த்தபோது இந்திய ராணுவத்தில் முஸ்லிம் அதிகாரிகள் இருந்தனர் என்று கூறினார். அடுத்த கேள்வியை அவர் கேட்பதற்கு முன்பு பூட்டோ சிறிது நேரம் குறுக்கிட்டு இந்தியாவுக்கு எதிராக காட்டுத்தனமான குற்றச்சாட்டுகளை முன்வைத்தார். ஆனால் பத்திரிகையாளர் தனது கருத்தை தெரிவித்தார். பிலாவல் பூட்டோ ஒரு பாகிஸ்தான் முன்னாள் அமைச்சர் மற்றும் பாகிஸ்தான் மக்கள் கட்சியின் தலைவர். அவர் முன்னர் நாட்டின் வெளியுறவு அமைச்சராக பணியாற்றியுள்ளார். ஐநா பத்திரிகையாளர் சந்திப்பின் போது சர்வதேச மன்றங்களில் காஷ்மீர் பிரச்சினையை எழுப்ப இஸ்லாமாபாத்தின் முயற்சிகள் தடைகளை எதிர்கொண்டுள்ளன என்பதையும் பிலாவல் பூட்டோ ஒப்புக்கொண்டார். சமீபத்திய பகல்காம் மோதலுக்கு பிறகு இந்தியா உலகளவில் எம்பிக்கள் குழுவை அனுப்பி நடந்ததை விவரித்து வருகிறது. பாகிஸ்தானும் தனது பிரதிநிதிகளை வெளிநாடுகளுக்கு அனுப்பியுள்ளது. பிலாவல் பூட்டோ பாகிஸ்தான் பிரதிநிதிகளை வழிநடத்துகிறார். முன்னதாக பிலாவல் பூட்டோ இந்தியா குறித்து தனது மோசமான கருத்துக்களுக்காக தலைப்பு செய்திகளில் இடம் பிடித்தார். இது அரசியல் முதிர்ச்சியின்மையின் அடையாளம் என பலரும் விமர்சித்தனர். இருபத்தி ஆறு அப்பாவிகள் கொல்லப்பட்ட பகல்காம் தாக்குதலை தொடர்ந்து சிந்து நதிநீர் ஒப்பந்தத்தை நிறுத்தி வைக்க இந்தியா எடுத்த முடிவை தொடர்ந்து சிந்து நதி எங்களுடையது, அது எங்களுடையதாகவே இருக்கும், ஒன்று எங்கள் நீர் அதன் வழியாக பாயும் அல்லது அவர்களின் ரத்தம் என்று வன்முறையை தூண்டும் வகையில் பேசியிருந்தார் பிலாவல் பூட்டோ. பூட்டோவின் பொறுப்பற்ற கருத்தை கண்டித்தவர்களில் அசாதுதீன் ஓவைசியும் ஒருவர். ஹைதராபாத் எம்பியான ஓவைசி பிலாவல் பூட்டோ தனது தாயாரையும் முன்னாள் பாகிஸ்தான் பிரதமர் பெனாசிர் பூட்டோவையும் அவரது தாத்தாவையும் நாட்டின் முன்னாள் ஜனாதிபதி சுல்பிகர் அலி பூட்டோவையும் கொன்றது யார் என்பதை நினைவில் கொள்ள வேண்டும் என்று கூறினார். இதுபோன்ற குழந்தைத்தனமான பேச்சை மறந்துவிடுங்கள். அவரது தாயாருக்கு என்ன ஆனது என்று அவருக்கு தெரியாது. அவரது தாயார் பயங்கரவாதிகளால் கொல்லப்பட்டார். எனவே குறைந்தபட்சம் அவர் இப்படி பேசக்கூடாது. நீங்கள் என்ன பேசுகிறீர்கள் என்று கூட உங்களுக்கு தெரியாதா? அமெரிக்கா உங்களுக்கு ஏதாவது வழங்காவிட்டால் நீங்கள் நாட்டை நடத்த முடியாது. நீங்கள் எங்களை சிதைக்க முயற்சிக்கிறீர்கள் என்று ஓவைசி பதிலடி கொடுத்துள்ளார். உங்கள் தாயை கொன்றால் அது பயங்கரவாதம், எங்கள் நாட்டின் மகன்களை சுட்டுக் கொன்றால் அது பயங்கரவாதம் இல்லையா என்றும் காட்டமாக பிலாவல் பூட்டோவுக்கு ஓவைசி கேள்வி எழுப்பியுள்ளார்.